மாரநாதா மாரநாதா ஆண்டவராகிய இயேசுவே வாரும். மாரநாதா மாரநாதா ஆண்டவராகிய இயேசுவே வாரும்.
வாரும் ஆண்டவராகிய இயேசுவே, எம் தனிமைக்குள் வாரும். ஆண்டவரே, பல்வேறு காரணங்களுக்காக இன்று உலகில் தனிமையில் தவிப்போரின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. குடும்ப பிளவுகள் காரணமாக, வேலை தேடி வெவ்வேறு ஊர்களுக்கு செல்லுகின்ற காரணத்திற்காக, இன்னும் குடும்பத்தினர் உடனிருந்தாலும் ஏற்றுக்கொள்ளாமல் ஒதுக்கப்படுவதின் காரணமாக என்று இளைஞரும் பெற்றோர்களும் முதியவர்களும் இன்று தனிமையிலே வாடுவது எங்கள் சமுதாயத்தில் மிகுந்து காணப்படுகின்றது. ஆண்டவரே, எங்கள் தனிமைக்குள் வரும்படியாக உம்மை அன்போடு அழைக்கிறோம். நீர் உலகிலே வந்தபோது தனிமையில் இருந்தவர்களை சென்று சந்தித்தீர், அவர்களுக்கு நன்மைகள் செய்தீர், மறுவாழ்வும் வழங்கினீர். ஆண்டவரே, இன்று எங்கள் தனிமைக்குள் நீர் வருவதால் நாங்கள் எங்கள் சமுதாயத்தில் தனிமையில் இருப்பவர்களை சந்திக்கவும், அவர்களுக்கு துணையாக நிற்கவும், ஆறுதல் சொல்லவும், முதியோருக்கும் கைவிடப்பட்டோருக்கும் எல்லாவிதமான வாழ்வுக்கான ஆதாரங்களை தந்து அவர்களுக்கு புது வாழ்வு வழங்குவதிலும் நாங்கள் ஈடுபட எங்கள் நாட்டின் எங்கள் உலகத்தின் தனிமைக்குள் வரும்படி உம்மை அன்போடு அழைக்கிறோம். இந்த தனிமையிலே நாங்கள் உம்மை சந்திக்கும் ஒரு வாய்ப்பாக ஏற்படுத்தி கொள்ள எங்களுக்கு அருள் புரியும். வாரும் ஆண்டவராகிய இயேசுவே, எங்கள் தனிமைக்குள் வாரும்.